புதுக்கோட்டை மாவட்டம் கொளத்தூர் வட்டம் அங்கே இருக்கிற வடக்கு பாரப்பட்டி, அந்த அந்த பாரப்பட்டி அப்படிங்கிறதுக்கு ஊருக்கு ஒரு உதாரணமாகவே ஒரு வேளை இந்த மலை வந்து இருந்திருக்கலாம். ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு மலையாக இருந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையெல்லாம் வெட்டி எடுத்ததுக்கப்புறம் மிஞ்சினது தான் நம்ம இருக்கிற இடங்க. மிகப்பெரிய ஒரு ஒரு மலையாக இருந்திருக்கு. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரே குளமாக இருக்குது. ஒரு ஐம்பது அடி மேலே இருக்குமாண்ணா நம்ம நிற்கிறது? ஒரு ஐம்பது அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையான கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவனாலயம் இருந்திருக்கு. இருந்த சான்றாக தான் இங்கே இருக்கிற நந்தியாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற முருகன் சிலையாக இருக்கட்டும், சண்டிகேஸ்வரர் தட்சிணாமூர்த்தி சிலைகளாக இருக்கட்டும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. சிவனுடைய திருமேனி கிடைக்கணும்னு பல ஆண்டுகளாக தேடியும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. இப்போ நம்ம அன்பு தானே எல்லாம் சேர்ந்து அறக்கட்டளை மூலியமாகவும் இந்த ஊர் மக்களும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே புதிய சிவன் திருமேனிகள் வச்சு முருகன், விநாயகர், அது மட்டும் இல்லாமல் அம்மன் சிலை வச்சு அழகான ஒரு திருப்பணி வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே நடக்க இருக்குதுங்கிறத சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த ஊரை சுற்றி உள்ள எல்லாருமே கலந்துக்குங்க. ரொம்பவும் பழமையான ஒரு ஆலயத்தை இந்த ஊர் மக்கள் சேர்த்து ரொம்ப காலமாக ஒரு நந்தியை வச்சு வழிபாட்டு கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு கோவிலாக உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத நினச்சாவே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இது போல் இது புதுக்கோட்டை சுற்றி உள்ள எவ்வளோ ஊர்களில் இந்த மாதிரியான கோவில்கள் இருக்குது. ஆனால் யாரும் முன்னெடுக்கிறதில்ல. இந்த ஊர் மக்களை அதை நினச்சி மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்கணுங்க. ஏன்னா ஒற்றை நந்தியும் உடைந்து போன முருகருடைய திருமேனியும் வச்சு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பூஜைகளை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த பூஜை தான் இன்றைக்கி வந்து இந்த கோவில் உருவாக ஒரு காரணம். இன்றைக்கி ஒரு அடிப்படையான ஒரு விஷயங்களை வச்சு உருவாகலாம். வரும் காலங்களில் இவங்களுடைய ஒரு பார்வையை வச்சு சொல்கிறேன், மிகப்பெரிய அளவில் அந்த கோவில் எழும்பலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
வணக்கம். வடக்கு பாரப்பட்டியில் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அழிந்த நிலையில் இருந்த ஒரு கோவிலை நாங்கள் வந்து அந்த நந்தி, முருகன், தட்சிணாமூர்த்தி இதை வழிபட்டதுனால, அதை வழிபட்டதன் காரணமாக எங்கள் ஊரில் ஒரு கோவில் அடித்தளம் அமைப்பதற்காக ஊர் இளைஞர்கள், பொதுமக்கள், அன்புதானே எல்லாம் சேது அறக்கட்டளை மூலமாக ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.